ஆனா உண்மையிலேயே குருன்றவர் என்னன்னா, ஒருத்தர் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும் எனக்கு எப்படி நீங்க கேட்குறீங்கன்னா, அதை நான் சொல்லி கொடுக்கறதுக்கு பேர், இப்போ நான் நீங்க கேட்கறத நான் சொல்லி கொடுத்தா அதுக்கு பேர் குருன்றீங்க.
ம். ஆமா.
அப்படி கிடையாது.
ஆமா.
நீ என்ன கேட்கலாம், உனக்கு தேவையோ உனக்கு பிடிச்சிக்குது என்ன கேட்கலாம். அதை நான் கொடுத்தா எனக்கு பேர் குரு கிடையாது.
ம்.
உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும், அதை நான் கொடுக்கறது தான் குருவோட வேலை.
எனக்கு தேவையான விஷயத்த குடுக்கறது தான் குருவோட வேல.
ஆமா, குருவோட வேலை. இப்போ உனக்கு நீ தேவைன்னு என்ன கேட்குற, அதை நான் கொடுக்கப்பேன்னா அது எனக்கு தெரியாது, உண்மையிலே எனக்கு தெரியாது. ஏன்னா அதை நான் கொடுக்கறதுக்கு நான் குருவா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு நார்மல் பீப்புளே போதும். ஆனா உன் தேவை என்னவோ அதை பொறுத்து பண்ண எனக்கு தெரியும், அதை மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும்.
ஏன்? அற்புதம். உண்ம.
அப்பதான் நான் குரு. ஏன்னா இப்போ நீங்க உன் தேவைக்கு நீ கேட்கறதா, உன் அறிவுக்கு நீ கேட்கறத செஞ்சா நல்லா இருக்கே, எனக்கு பார்த்தா நல்லா இருக்கு, இதை நான் உனக்கு கொடுப்பேன்னா இது எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்றேன்.
உண்ம, உண்ம.
இந்த விஷயம் ஒரு இடத்துல பேசும்போது நடந்தபோது நான் சொன்னேன், நீங்க என்ன என்ன கேட்குறீங்களோ அது எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமா.
ஆனா உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க எனக்கு தெரியும். ஒரு விஷயத்த தெரியாதுன்னு சொல்லணும், ஒரு விஷயத்த தெரியும்னு சொல்லணும். இதுதான் குருவோட மூலமான ஒரு அறிவு.